விருத்தாச்சலத்தில் கார்த்திகை தீப அகல் விளக்கு தயார். இது குறித்த செய்தி தொகுப்பு வாங்க பார்க்கலாம்.
குவார்ட்ஸ் ஃபெல்ஸ்பர்னு சொல்லி ரெண்டு இயற்கையான முறையில் கிடைக்கிற மெட்டீரியலை வந்து இவர் வந்து கையால் கலக்கிறாரு. இதுக்கு வந்து எங்கள்கிட்ட மிஷின் வந்து எதுவும் கிடையாது. அதனால் நாங்கள் கையால் தான் வந்து இத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நல்லா கலக்கிட்டு இதில் வந்து தண்ணியை ஊற்றி ஒரு கூழ்ம நிலைக்கு கொண்டு வருவோம். அந்த கூழ்ம நிலைக்கு கொண்டு வர மெட்டீரியல் பார்த்து இப்போ அந்த கலக்கணும், கையில் கலக்கணும் பார்த்தீங்களா சார், அந்த மண்ணை இந்த மாதிரி ஒரு கூழ்ம நிலைக்கு கொண்டு வருவோம். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே ஒரு மல்லிகை சாரல் மாதிரி அப்படியே தனித்தனியாக அழகாக வரும், ஒட்டாது, எதுவும் பண்ணாது சார். இது வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் இதில் கலந்துருக்கும். தண்ணியில் கலந்து இது வந்து பெரிய சட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அச்சியில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுப்பாங்க. இந்த மாதிரி அழகாக ப்ரெஸ் பண்ணி அழகாக வந்துடும் சார் இந்த அச்சில் பார்க்குறதுக்கு. இதை வந்து இயற்கையான முறையில் உலர வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 5ஆம் நம்பரு, இது வந்து 5ஆம் நம்பர் பீஸு, இது வந்து பெரிய சட்டி. ரெண்டுமே இயற்கையான முறையில் நம்ம அழகாக செஞ்சது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து இப்போ இயற்கையான முறையில் எப்படி உலர வைக்கிறன்றதை அடுத்து நம்ம போய் பார்க்கலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா சார், நம்ம அங்கே வந்து அச்சில் வச்சு ப்ரெஸ் பண்ணதை இந்த மாதிரி இயற்கையான முறையில் மரப்பலையில் அடுக்கி வச்சு காய வைப்போம். இந்த காய வச்ச பீஸ் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீஸ் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு உப்பட்டை, இது வந்து உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு காகிதத்தில் வச்சு தீத்துவாங்க. இந்த மாதிரி தீத்துனோடனே இந்த மாதிரி முழுமையான ஃபினிஷிங் ஆகிடும். இதை பாருங்கள், எந்த அந்த வரம்பில் எந்த இதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக நேர்த்தியான முறையில் வந்துடும். இதை திருப்பி அழகாக இந்த மாதிரி பலகையில் அடுக்கி சூடுகிழனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம். சூடுகிழனுக்கு போகலாம் வாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா சார், அந்த நம்ம தீத்துனதை இந்த மாதிரி அழகான முறையில் ஃபுல்லாக எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி எடுத்தாச்சு. இந்த எடுத்த பீஸை இந்த மாதிரி சுடுகிழனில் இந்த மாதிரி அடுக்கி வைப்போம். அடுக்கி வச்சு லோடிங் பண்ணுவோம். இந்த மாதிரி மூக்கு எல்லாமே நேர் நேராக அழகாக வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுருவாங்க, வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி அடுக்கிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த சுடுகிழனில் வச்சு இந்த சுடுகிழனில் அப்படியே நேராக உள்ளே போகும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நேராக உள்ளே போகும். இதில் வந்து 1000 டிகிரியில் வந்து சுட்டு எடுப்போம் சார். இந்த சுட்டு எடுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு ஏற்றுனா நாளை காலையில் 10 மணிக்கு ஒரு நாள் முழுக்க மெல்ல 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 மெல்லமாக வந்து இதை வந்து சுடுவோம். இந்த கிள்ளலில் சுடுவோம். இது சுட்டதுக்கப்புறம் ஃபினிஷிங் பீஸ் வந்து தனியாக வெளியில் வந்து அன்லோடிங் பண்ணுவோம். இந்த அன்லோடிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வெளியில் வந்து கார் அங்கே இருக்கும். வாங்க காட்டுறேன், அதையும் காட்டுறேன். நம்ம அங்கே சுடுகிழனில் உள்ளே அனுப்பணும்ல, அந்த கிளை வந்து அடுத்த நாளில் வெளில வந்திருக்கு. இது வந்து நேற்றுக்கு வந்து 10 மணிக்கு லோட் பண்ணது, இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு வெளில வந்திருக்கு. இது இப்போ வந்து சூடாக இருக்கனால இதை இயற்கையான முறையில் ஃபேன் வச்சு உலர வைக்கிறோம். இதை சூடு ஆறுனதுக்கப்புறம் அதே மாதிரி அன்லோடிங் பண்ணுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இறக்கி தரம் வரவையாக தனித்தனியாக வந்து கீழே வச்சிருவோம். கீழே வச்சுட்டு அதை அதுக்கப்புறம்லேருந்து பேக்கிங் பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம பேக்கிங் செக்ஷனுக்கு போவோம் சார்.
இப்போ அந்த ஃபேனில் வச்சு உலர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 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 பீஸும் அதில் தனித்தனியாக இருக்கும். அது எல்லாமே தனித்தனியாக வந்து எடுத்து கீழே வச்சு பேக்கிங் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அடுத்தது பேக்கிங் செக்ஷனுக்கு போகலாம் சார். சார், அந்த சுடுகள் ஆறுனதுக்கு அப்புறம் தனித்தனியாக எடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டம், அது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கனால தனித்தனியாக அந்த மாதிரி கொட்டி வச்சுருவோம். கொட்டி வச்சதை இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுவோம். கீழே வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து வைக்கல் போடுவோம். இதை பாருங்க, இந்த மாதிரி வைக்கல் போட்டு குஷனுக்கு எஃபர்ட்டுக்காக வைக்கல் போட்டு மேலே ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி திருப்பி இதை வந்து பெல்ட் ரோல் பேக்கிங் பண்ணிவிடுவோம். இதை பாருங்க, பேக்கிங் பண்ணியிருக்காங்க பாருங்க சார். இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி இது மேலே வந்து அதோட பீஸ் பேர் என்னன்றதை தெளிவாக எழுதி இது வந்து விற்பனை செய்வோம் சார். இந்த மாதிரி முறையில் தான் நாங்கள் பேக்கிங் பண்ணி விற்றுட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை, அது மாதிரி கோயில் அநேகமான இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்ம விதவிதமான விளக்குகள் பண்ணி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் சார். எங்கள்கிட்ட டேரெக்டாகவே வந்து விற்பனையர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சிறு குறு தொழில் பண்ணுறவங்களும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுக்குன்னு மொத்தமான இடைத்தரகர்கள் இருக்காங்க, அவங்களும் வந்து டேரெக்டாக எங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க சின்ன சின்ன கடைகளுக்கு அவங்க வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பேக்கிங் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து தனித்தனியாக எல்லா ஐட்டமும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது வந்து 1ஆம் நம்பர், இது 2ஆம் நம்பர், இது 3ஆம் நம்பர், இது 4ஆம் நம்பர். இதுலேயே வந்து 5 மூக்கு விளக்கு, இதுலேயே கலர் விளக்கு, இது மயில் விளக்கு, இது வந்து சட்டி, இதுவும் மயில் விளக்கு, இது குந்து வச்ச விளக்கு, இதுலேயே 6ஆம் நம்பரில் குந்து வச்ச விளக்கு, இது துளசி மாடம். இது வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கோம் சரவண பவன், அதாவது முருகனுக்காக வந்து சரவண பவன் விளக்கு போட்டிருக்கோம் புதுசாக. இது வந்து குத்து விளக்கு. நம்ம பித்தளையில் வாங்க முடியாதவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு வந்து இப்போ அழகாக வீட்டில் ஏற்றி வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து குத்து விளக்கு. இதுலேயே வந்து சின்னது பெருசு 2 ஐட்டம் இருக்குது. இதுலேயே ஒரு மூக்கு இதை பாருங்கள், இதுலேயே ஒரு மூக்கு வச்சு விளக்கு இருக்குது. இதுலேயே வந்து சக்கரம் பீஸ் இருக்குது, 9 திரி விளக்கு இருக்குது. இதுலேயே 9 திரி 9 மூக்கு உள்ள நவகிரகங்களுக்கு ஏற்றுறதுக்காக 9 திரி விளக்கு. இது வந்து தயிர் பானை போட்டுட்ருக்கோம். இது வந்து குல்ஃபி, அந்த கல்யாணத்துக்கெல்லாம் வந்து வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயிர் வைக்கிறதுக்கும் குல்ஃபி ஐஸ்கிரீம் வைக்கிறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு. அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 250 ml விளக்கு. இதில் வந்து 1/4 லிட்டர் எண்ணெய் பிடிக்கும் ஃபுல்லாக. இதில் இது வந்து பெரிய பெரிய கோயிலில் வந்து தீபம் வந்து நிற்காமல் விளக்கெரியதுக்கோசரம் இது வந்து அழகான முறையில் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு. இதுக்குள்ளார விளக்கு இருக்கும். இதில் வச்சு மூடினாங்கன்னா ஃபேன் இருந்தால் கூட அழகாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.